எனது பெயர் சுதார்ஷினி. நான் அன்னையர் முன்னணி மூலியமாக இந்த இடத்தில் உங்களுக்கு சொல்ல விரும்புவது என்னென்றால், இக்காலத்தில் ஸ்ரீலங்காவில் இருக்கும் அநேக முன்னணி நிறுவனங்களில் D E I என்னும் ஒரு கொள்கையை அவர்களது நிறுவனத்தில் ஏற்படுத்தியுள்ளார்கள். D E I என்பது diversity diversity equity and inclusion. அதாவது தமிழில் நான் கூறுவ கூறுவதென்றானால் பல்வகைமை, சமநீதி அல்லது சம பங்கமைப்பு மற்றும் உட்சேர்க்கை என்ற மூன்று மூன்றையும் தான் இந்த D E I என்பது முன்வைக்கின்றது. sri lanka என்பது ஒரு பல்மத பல் பல வகையான மதங்களிலிருந்து வரும் மற்றும் பல மொழி பேர் பேசும் மக்கள் இணைந்து வாழும் ஒரு நாடு. எமது நிறுவனங்களில் எட்டு மில்லியனுக்கும் மேற்பட்ட மக்கள் வேலை செய்வதுடன் இவ்வளவு காலமும் நாங்கள் ஒன்றிணைந்து மிகவும் அழகான ஒரு சமூகமாக வேலை செய்கின்றோம். நாங்கள் இந்த D E I என்னும் அந்த கொள்கையை முன்வைக்கும் போது இதில் ஒரு சிறு பாலார், ஒரு சின்ன ஒரு சமூகத்திற்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுப்பதாக ஆகிவிடும். இதற்கு பின்னணியில் அமெரிக்கா போன்ற பல நாடுகள் இந்த கொள்கையை அனு அனுசரித்தும் இப்பொழுது அதில் உள்ள கஷ்ட நஷ்டங்களை அறிந்து அந்த D E I கொள்கைகளிலிருந்து வெளிப்பட்டு இப்பொழுது ரெண்டு மூன்று வருஷத்துக்கு முதலே இதிலிருந்து வெளியில வந்த பிறகு நாங்கள் sri lanka எனும் இந்த சின்ன நாடு ஏன் இந்த D E I கொள்கையை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்பது தான் எமது கோரிக்கை. இதன் பின் விளைவுகளை அறியாமல் இந்த நிறுவனங்கள் இந்த பாலிசியை, இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டிருக்கும் பொழுது பின்விளைவுகள், அதாவது ஒரு சிறு சிறிய சமூகம் இந்த இந்த கொள்கையை கொண்டு முன்னுக்கு முன் முன்னுக்கு வந்து இந்த நிறுவனங்களின் மற்ற அனைத்து அனைத்து எம்ப்ளாயிகளும் இதனால் கஷ்டப்பட போகிறார்கள் என்பதுதான் எங்களது கொள்கை. இதை இட்டு நீங்கள் மேலும் ஆராய்ச்சி செய்து அதில் உள்ள கஷ்ட நஷ்டங்களை தெரிந்து கொண்டு இப்படியானவற்றை செய்வது நன் நன்று என்று நாங்கள் நம்புகின்றோம். நன்றி, வணக்கம்.